srimushnam அருகே பாளையங்கோட்டை மேல்பாதி கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. cuddalore மாவட்டம் srimushnam அருகே பாளையங்கோட்டை மேல்பாதி கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் தீமிதி திருவிழா நடைபெற்றது. முன்னதாக மே மாதம் 10ஆம் தேதி காப்பு கட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அம்மன் வீதி உலாவும் நடைபெற்ற நிலையில் மூன்றாம் நாள் 12ஆம் தேதி மகாபாரத சொற்பொழிவு ஆரம்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 29 நாட்கள் வில் வளைத்தல், கழுகு மரம் ஏறுதல், பூ எடுத்தல், அம்மன் திருக்கல்யாணம், அம்மன் வீதி உலாவும் நடைபெற்றது. மற்றும் பாரதங்கள் படிக்கப்பட்டு என 29 நாட்கள் மகாபாரத சொற்பொழிவு நடைபெற்ற நிலையில் 30ஆம் நாள் காலை 6 மணியளவில் தீக்குழியில் தீ மூட்டப்பட்டது. மாலை 4 மணியளவில் அகலம் குளக்கரை சென்று சக்தி கரகம், தாழ்கரகம், அக்னி கரகம் ஜோடிக்கப்பட்டு கடைவீதி வழியாக சுற்றி வந்து மாலை 5:30 மணியளவில் தீ மூட்டப்பட்ட தீக்குழியில் இறங்கி தீ மிதித்தனர். விழாவில் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள், பக்தர்களும் கலந்து கொண்டு அம்மனை அருள் பெற்று சென்றனர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக ஸ்ரீமுஷ்ணத்திலிருந்து செய்தியாளர் கார்த்திக்.